வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கண் கழுவும் பயிற்சி. இந்த கண் கழுவும் பயிற்சின்னா இதனுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நம்ம பாடியில இருக்கிற இன்டர்னல் ஹீட், உள்ள உடல் சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டை குறைக்கிறது தான் இதனுடைய முதன்மையான வேலை. இதை எப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு அகன்ற பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது வந்து பிளாஸ்டிக்கா கூட இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது மெட்டீரியல்ல கூட இருக்கலாம், அதை பத்திலாம் கவலை வேண்டாம். ஒரு அகன்ற பாத்திரம், அதுல வந்து சுத்தமான தண்ணீர், அது வந்து குளிர்ச்சியானதா இருக்கணும், சுடு தண்ணி வேண்டாம், ஓகேவா? அதுல வந்து நிறைச்சிருங்க. நிறைச்சிட்டு முடியலன்னா காட்டன் துணியால வடிகட்டிக்கோங்க, தண்ணி சுத்தத்துக்கு சொல்றேன். அப்புறம் அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஆத்து தண்ணியா இருக்கலாம், அல்லது கிணத்து தண்ணியா இருக்கலாம், அல்லது நிலத்தடி நீரா இருக்கலாம். இது வந்து உப்பு தண்ணியா கூட இருக்கலாம். நம்ம குடிஞ்சா உப்பு சுவையோட வரும் இல்லையா, ஆத்து நீர் கிணத்து நீர்லாம் சொல்றேன், அந்த தண்ணியா கூட இருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் குளோரின் கலந்த தண்ணீரா இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தண்ணி வந்து ஒரு டப்புல ஃபுல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி கீழே உட்காந்துக்கோங்க. முடிஞ்சா முடியிறவங்க ஆசனம் வஜ்ராசனத்துல உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலா சமணம் போட்டு உங்களுக்கு வந்து எந்த பொசிஷன் முடியுதோ அந்த பொசிஷன்ல உட்காந்துக்கோங்க. நார்மலா உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா மூச்சை நல்லா உள்ள இழுத்துக்கணும். உள்ள இழுத்துட்டு அந்த அகன்ற பாத்திரத்துல இருக்கிற அந்த நீர்ல நம்மளுடைய கண்ணு ரெண்டும் நனைகிற மாதிரி முகத்தை உள்ள விடணும். உள்ள விட்டுட்டு முதல்ல கண்ணை வந்து மேல கீழே, டாப் அண்ட் பாட்டம், இந்த குறி பிளஸ் குறி மாதிரி ஃபர்ஸ்ட் மேல கீழே, மேல பார்க்கணும் கீழே பார்க்கணும் தண்ணிக்குள்ள. அப்புறம் கிடைமட்டமா இந்த பக்கம் இந்த பக்கம், க முகத்தை அசைக்காம கண்ணை மட்டும் அது மாதிரி பார்க்கணும். அப்புறம் வட்ட வடிவுல அப்படியே கண்ணை சுழற்றணும். அதே போல ஆப்போசிட் ஃபுல்லா. அப்புறம் கண்ணை திறந்து மூடணும் இமைய. இது வந்து பயிற்சி. அந்த டைம்ல வந்து மூ மூச்சை வந்து உள்ள இழுத்துறக்கூடாது, தண்ணி உள்ள இழுத்துறக்கூடாது மூக்குல, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்மளால எவ்வளவு மூச்சு தாக்கு பிடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு இந்த பயிற்சியை செய்யுங்க. முடிச்சுட்டு எடுத்துருங்க மேல. எடுத்துட்டு மேல இருக்கிற தண்ணியை நல்லா வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மூச்சை உள்ள இழுங்க. உள்ள இழுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு முறை பிரீத் பண்ணிட்டு நம்ம உடம்பு மூச்சை வந்து நார்மல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டைம் அதே மாதிரி மூச்சை உள்ள இழுத்துக்கணும், உள்ள நினைக்கணும், கிடைமட்டமா டாப் அண்ட் பாட்டம் சுழற்றணும், கண்ணை திறந்து மூடணும். அது மாதிரி மறுபடியும் வெளியில வந்துருங்க. இது மாதிரி நம்மளால எத்தனை முறை முடியுதோ ஒரு நாலஞ்சு முறை பண்ணனாலே போதுமானது.
இது வந்து முதன் முதல்ல பண்றப்ப கண்ணு வந்து எரிச்சலா இருக்கும். கண்ணு எரிச்சல்னா என்ன காரணம்னா அவ்வளவு சூடு உள்ள இருக்குது, அந்த சூடை வந்து தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணுது, அது ஒண்ணு. அப்புறம் சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த சூடு மட்டும் இல்லை, இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டு வந்து தண்ணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அது அப்சர்வ் பண்ணிட்டு தண்ணியை வந்து தொட்டா லைட்டா வெதுவெதுப்பா ஆயிடும். அதாவது குளிர்ந்த நீரால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த பயிற்சி ஆரம்பிக்கும் போது குளிர்ந்த நீரா இருக்கும். இந்த பயிற்சி முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா தொட்டு பாத்தீங்கன்னா அப்படியே வெது வெதுப்பா ஆயிரும். அவ்வளவு சூடு உள்ள இருந்து வெளியில தண்ணி வந்து வெளியில எடுத்துரும். ஓகேவா? அதனால இந்த நம்ம உடல்ல இருக்கிற இன்டர்னல் ஹீட்டை வந்து வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு ரெண்டே பயிற்சி தான் முக்கியமான பயிற்சி. அதுல ஒண்ணு இந்த கண் கழுவும் முறை, இன்னொன்னு ஆரோக்கியம் தரும் எண்ணெய் குளியல். இது வந்து நம்ம இன்னொரு வீடியோ கிளிப்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஆரோக்கியம் தரும் எண்ணெய் குளியல்னு போட்டீங்களாவே அதனுடைய டீட்டெயில்ஸ் வரும், நீங்க பாத்துக்கலாம். அப்புறம் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்க. சுகர் பேஷண்ட் வந்து நிறைய பேத்துக்கு இன்டர்னல் ஹீட்டு, உடல் சூடுனால சுகர் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு சுகர் வரத்துக்கு நிறைய காரணிகள் இருக்கு, காரணங்கள் இருக்கு, இருபது முப்பது காரணம். அதுல ஒரு காரணம் வந்து பாடியினுடைய இன்டர்னல் ஹீட்டு. இன்டர்னல் ஹீட்டுனால ஒருத்தருக்கு சுகர் வந்திருக்கு அப்படின்னா இந்த ஐவாஷ் பண்ணனாலே சரியாயிடும். இது வந்து எப்ப பண்ணணும் அப்படின்னா காலையில நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி, அதே போல மாலை. சுகர் பேஷண்டா இருந்தா கம்பல்சரி காலை மாலை இரு வேளை பண்ணணும். இது தவிர நம்ம கண்கள் மட்டும் இல்ல, நாக்கு இருக்கு இல்லையா, நம்ம பயிற்சி செய்யும் போது நாக்கையும் வெளியில நீட்டி தண்ணியில படுற மாதிரி பண்ணிக்கலாம். இது என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய உடல் உள்ளுறுப்பு இருக்கு இல்லையா, உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் வெளிப்புற உணர்வு உறுப்புன்ட்டு ஒண்ணு இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கல்லீரல், பித்தப்பை ரெண்டுக்குமே கண்கள் வந்து வெளிப்புற உறுப்பு. அதே போல பாத்தீங்கன்னா ஹார்ட், இதயத்துக்கும் சிறுகுடலுக்கும் நாக்கு வந்து வெளிப்புற உறுப்பு. அதே போல மூக்கு, மூக்கு வந்து நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் வெளிப்புற உறுப்பு. இப்ப நம்ம என்ன பண்றோம், உள்ள வந்து கண் பயிற்சி பண்ணும்போது கண்ணு நாக்க நீட்டிக்கிறோம், நம்மள அறியாமலே மூக்கும் அங்க படுது. சோ இந்த மூணு வெளிப்புற உறுப்புமே அங்க வேலை செய்யுது. வேலை செய்யும் போது இதனுடைய உள்புற உறுப்பான கண்ணுனுடைய உள்புற உறுப்பான லிவர், கல்லீரல்ங்கிற லிவர், அடுத்து பித்தப்பைங்கிற கால் பிளாடர், இதை ஒட்டி உள்ள உறுப்பான ஸ்பிளீன் மண்ணீரல், அதை ஒட்டி உள்ள உறுப்பான பேன்கிரியாஸ். இந்த பேன்கிரியாஸ் தான் கணையம். இதுதான் சுகர் பேஷண்ட், அதாவது சர்க்கரை நோயாளிக்கு முக்கியமான உறுப்பு. அந்த உறுப்பு சூடு காரணத்தினால வேலை செய்யலைன்னா அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு ஒரே வழி இந்த கண் பயிற்சி மட்டும்தான், கண் கழுவும் முறை மட்டும்தான். அதனால இந்த கண் மூலமா மட்டும்தான் உள்ள இருக்கிற அந்த பேன்கிரியாஸ்ங்கிற கணையத்தை வந்து நம்ம வந்து கூல் பண்ண முடியும். வேற ஏதாவது தண்ணி எல்லாம் குடிச்சுலாம் கூல் பண்ண முடியாது. அப்புறம் இந்த நோஸ், நோஸ் மூலமா நுரையீரல் மற்றும் பெருங்குடல் இது ரெண்டையும் கூல் பண்ணலாம். அது ஹீட் ஆகி அதனால வேலை செய்யல அப்படின்னா அது நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்து வேலை செய்யும். அதே போல நாக்குனால ஹார்ட், இதயம், ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடல் இது ரெண்டும் வேலை செய்யும். இது மட்டும் இல்லைன்னா நம்ம தண்ணியில இருக்கிற தண்ணியில மட்டும்தாங்க பிராணசக்தி அதிகமா இருக்குது. இந்த பிராணசக்தி குறைவுனால இந்த உடல் உள்ளுறுப்புகள் வந்து தன்னுடைய செயல்திறனை வந்து குறைச்சிட்டு அதுக்குண்டான நோயா சில சிம்டம்ஸ்களை நமக்கு வெளிப்படுத்தும். இந்த பிராணசக்திய கண்ணு, இந்த மூக்கு, நாக்கு மூலமா உறிஞ்சி உடல் உள்ளுறுப்புக்கு இந்த வெளிப்புற உணர்வு உறுப்புகள் வந்து கொடுக்குது. ஓகேவா? இதனால அந்த பிராணசக்திங்கிற உயிர் சத்து கிடைச்சி உடல் உள்ளுறுப்புகள் வந்து நார்மலா வேலை செய்யுது. இந்த நான் சொன்ன ஒன்பது உறுப்புகளும். ஓகேங்களா? அதனால இதை வந்து நல்லா யூஸ் பண்ணுங்க. இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன ஆற்று தண்ணீர், கிணற்று தண்ணீர் அல்லது நிலத்தடி நீர் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, குளோரின் கலந்த தண்ணியா மட்டும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க இந்த ஐவாஷ்க்குன்ட்டு. அதுல ஒரு சின்ன டப்பா மாதிரி இருக்கும் பிளாஸ்டிக்ல. அதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றி அதை எடுத்து இந்த கண்ணுகிட்ட வச்சுட்டு அப்படியே திறந்து திறந்து பார்ப்பாங்க. திறந்து பார்த்தா அந்த பிளாஸ்டிக் டப்பால இருக்கிற தண்ணியில பிராணசக்தி, அந்த தண்ணிக்குண்டான பிராணசக்தி மட்டும்தான் இருக்கும் கொஞ்சமா. ஆனா நான் சொல்ற அகன்ற பாத்திரத்துல தண்ணி இருந்ததுன்னா அவ்வளவு தண்ணிக்குண்டான பிராணசக்தியும் உள்ள போகும். அந்த பிளாஸ்டிக் டப்பால இருக்கிறது கண்ணு மட்டும்தான் வேலை செய்யும், அதனுடைய உள்புற உணர்வு உறுப்பு மட்டும்தான் பலன் பெறும். ஆனா இந்த அகன்ற பாத்திரத்துல செய்யும்போது கண்ணு, மூக்கு, நாக்கு மூணும் வேலை செஞ்சு அதனுடைய உள்புற உறுப்பான ஒன்பது உறுப்புமே வேலை செய்யுது. அதனால அகன்ற பாத்திரத்தை எடுத்துட்டு பண்ணீங்கன்னா மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால இதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு பாடியினுடைய உள் உடல் சூடு, இன்டர்னல் ஹீட்டை வந்து குறைச்சிட்டு ஆரோக்கியமா வாழுங்க. ஓகேவா? நன்றி. வாழ்க நலமுடன்.